அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வா, இப்போதே கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஓடியா.
ஓ வாமா, யார்கிட்ட போய் சம்மதம் வாங்க போறேன்?
ஏண்டா அவகிட்டதான்.
வாங்க முடியாது. மனாராட்சி சித்திரவாதம் பண்ணிக்கிற சம்மதம் கடை தருமா?
அதனால
தராது. முக்கியமான ஆள் போனா உடனே வாங்கலாம்.
யாரு முக்கியமானவர்?
அந்த பொண்ணுக்கு அப்பா, உனக்கு வீட்டுக்கார், எனக்கு எஜமா.
ஓ my God.
I am understand.
பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்து விட்டு அனைத்துமே சாதிக்கணும்.
சாதிக்க வேண்டும்.
ஆவது பெண்ணால், சாவது பெண்ணால்.
அழிவது பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணை மீட்ட முடியும்.
அதே விரலால் விஷத்தை கலக்க முடியும்.
அம்மா எப்படி கலக்கு கலக்குன்னு கலக்க வந்து
கலக்கு கலக்கு.
இது என்ன கொடுமை? என்னுடைய மகளை கோபத்துல ஒரே அடியா சாகடின்னு சொல்லிட்டு அந்த பாவி சாகடிச்சிட்டாலும் என்னவோ இறைவா.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
அமைதியான நதியிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
அளவில்லாத வெள்ளம் வந்தால்
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையிறங்கி ஒதுங்கி நின்றால் வாடும் ஓடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம்.
ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
இறைவா, என்னுடைய மகளை கோபத்துல ஒரே அடியா சாகடின்னு சொல்லிட்டான்.
எஜமா எஜமா, நீங்க ஏன் இதுங்கிறீங்கன்னு தெரியும் எஜமா.
அந்த பாவி சாகடிச்சுட்டாலும் என்ன? என்னுடைய மகளை என்ன செய்த?
பொண்ணு பிடிக்கலையா கிணறோ கிட்ட போய் தள்ளுன்னு சொல்லிட்டுமே, அவ தள்ளிட்டாலே என் பொண்ணு செத்து போச்சே நான் இதுங்கிறேன்.
என்னுடைய மகன் நிலைமை என்ன?
இளவச்சமா சாவல உயிரோடு தாங்கிறாங்க. அதை வராங்க பாரு மகாராணி, கேளு கேளு.
எதுவும் செய்யல என்னுடைய மகளை. அப்படியா?
என் சீமான பாத்தீங்களா? ஓ சாமி, நான் எதுக்கு தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? ஓ என் தோரே, என் குழந்தை, நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசுனேன்? என்ன பாக்குறவங்களா சொல்றாங்க, இவர் ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, முதல் தரத்தின் குழந்தை பத்து மாதிரிக்கு ஒரு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
ஆ
இப்ப கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, இப்ப கொடுமை காய்ச்சின்னு சொல்றாங்க. நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா என் பேரு கெட்ட பேர் ஆகாது, அவளும் போற இடத்துல நல்லா இருப்பா, அதனாலதான் இருந்தா அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்னு சொன்னேன். நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிறீங்களே? ஓ சாமியோ,
அந்த ஓன்ற வார்த்தையை சொல்லாது. வசந்தரா, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிருக்க பத்தியா?
எனக்கு இருக்கிறது நீங்க ஒரே ஒரு ஆம்படியாத்த
ஐயோ,
பண்ற நான் என்ன சஞ்சலம் பட்டு கிடக்குறேன் நானு.
நான் ஒருத்தன் தானே.
இவரு யாரு?
அவரு காவல்காரர்.
வசந்தரா,
அவர் சிரிப்பு பாரு, நான் எது கலக்கிறேன்.
உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏங்க பெருமைப்படுறீங்க என்ன போயிட்டு?
ஆமா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன பாரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ முத கலை
ஆமா, இப்பொழுதே செல்கின்றேன். நாடு நாடாக சென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து அழைச்சிட்டு வந்து நல்ல முறையில நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்து.
இந்தம்மா, ஏன் நீங்க நாடு நாடா போயிட்டு அலைஞ்சு நடக்க போறீங்க?
வேற என்ன,
நானே மாப்பிள்ளையை பார்த்துட்டேன்.
மாப்பிள்ளைய பார்த்துட்டியா?
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
எப்பேற்பட்ட
அவங்க பையன் சிவமணி, தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
அப்படியா? ஒரு நாட்டு இளவரசனா?
ஆனா மலாதாச்சி தான் பத்துங்க கிடப்பான்.
ஏன்
ஆமா, அவ்வளோ அடக்கமான பையன். அம்மா கேளு, அம்மா கேளு.
திரும்பியே படுக்க மாட்டானா?
இந்தம்மா மாமா, நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க.
அப்படியா?
மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டான்.
ஆ, அவன் மூஞ்சில எட்டி அடிவாது.
ஐயோ கடவுளே.
ஏன் மாமா என்னை உதகிறேன்னு கேட்க மாட்டான்.
ஆமா,
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடக்கும். ஆனா அவன் செத்து, ஐயோ
ஓ
எதை சொல்ல வர, எங்க ஊருனே தெரியாது.
ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் இல்லை.
ஆமா,
ஆமாங்க மாமா, என்ன விஷயம்னா உம்மால போட்டு சொல்லுவேன்.
ஏஜமா அந்த மாப்பிள்ளை,
இது வாட என்னங்க மாமா, நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுங்க.
ஏதோ சொல்ல
ஐயோ சத்தியம் பண்ண கூட.
நான் காலமுள்ள உன் காலுக்கு செருப்பா இருப்பேன்.
வேணாம் வேணாம், பொறுப்பா இருந்தா போதும் குடும்பத்துக்கு.
சரி சரி,
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன, இதுக்கு போய் நான் தடை இருப்பேனா? நம்முடைய மகளுக்கு திருமணத்தை செய்யறதுக்கு தடை இருப்பேனா?
நீங்க இருக்க மாட்டீங்க, உங்க சொந்த பந்தலா இருக்க. சத்தியம் பண்ணுங்க.
அவங்கள பத்தி கவலை இல்லை, நம்முடைய மக திருமணம் தான் நமக்கு முக்கியம்.
ஆ அதுதான் கல சத்தியம் பண்ணு.
அதுக்கு சத்தியம் பண்ணதுனா சரி, உன்னுடைய விருப்பப்படி வரேன்.
ஆ ம்
வசந்தரா, நீ பார்த்திருக்க அந்த மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்முடைய மக பத்மாவதிக்கும் திருமணத்தை செய்து வைப்பேன், இது சத்தியம்.
ஆ ம்
ஐயோ சத்தியம் பண்ணிட்டியா?
ஆமாண்டா.
அந்த மாப்பிள்ளை ஊரோடியில் அவன் செத்து போன போனோம்.
பாவி, இதை கொள்வேன் கொள்வேன் கொள்வேன்
ஆமா,
கொள்வேன் கொள்வேன் கூற கொள்வேன் கொள்வேன் கூறியவர்கள் கொள்வேன் கொள்வேன் வெல்வேன் வெல்வேன்.
எங்க ஓடுற
ஆ போடுப்பா, அவங்க உக்காந்து பார்த்து கிடப்பாங்க. ஊரா மட்டும் போனேன் அவனா அடிச்சுட்டு போயிடுவானே. ஆ ஆ போடுப்பா வண்டி.
பாவி? நீ பெற்றெடுத்த மகளா இருந்தா, உன்னுடைய வயத்துல பிறந்திருந்தா ஏற்பட்ட ஒரு முடிவு எடுப்பியா?
நான் டைஸ்னா டைஸ்னான்றீங்களே.
என்ன தடி பாவி,
என்னங்க மாமா அடிக்கிறீங்க?
என்னடா யாரு? ஏய் அடி பாவி, உனக்கு மனசுல கருணை என்பதே இல்லையா?
கருணை கருணை.
கருணை.
பின்ன அடிக்கிறியா?
நீயும் ஒரு பெண்ணு தானே?
என்ன பின்ன அடிக்கிறியா?
ஏய், என்னுடைய மகளும் ஒரு பெண்ணு தான்றி.
ஏ அட்ற,
என்ன அட்ரா
ஏ பொறுமையா அடி. ஏய்
என்ன
வேக வேகமா ஏன்டா அடிக்கிற? வேக வேகம் பல்ல கடிச்சு அடிக்கிற. மேல அடி, நீ வாட அடினா அவன் கீழே அடிக்கிட்டு நீ மேல அடி. வடியா என்னன்னா ஒரு பொம்பளை ஆம்பளை முன்னாடி சண்டை போறாங்க, நீங்க தடுக்க வரணும்னு மேல அடிக்கணும்.
தடுக்க வருவாங்க?
என்னடா வலிக்குது?
ஏய், என்னடா வலிக்குதா? என்ன வந்து
நான் உன்னை அப்பயே அப்படின்ட்டேன்.
ஒரு கட்டிய கணவனை வாடா போடான்றிய, இருக்கிறவங்க எல்லாம் உன்னை பார்த்து கத்துக்குவாங்க.
அவங்கள கத்துன்னு தானே நான் இங்க வந்துக்கிறேனே அவங்க கிட்ட.
அவங்க அவங்க கத்துக்குவாங்களா?
நிஜமா ஓன்னு அவங்கள பார்த்து கத்துக்குன்னு தானே ஓன்னு மேல மேல பேசுறேன்.
வாடா போடா வாடா போடான்றீங்களா?
ஐயோ வேகமா அடிக்கிறேன்டி.
ஒட்டுதா? அடி அடி.
ஏ பயப்படக்கூடாது.
யாரு பயப்படுறது?
எவ்வளவு நீ அடிச்சாலும் நான் தான் பயப்படணும்.
என்ன என்னடி என்ன பயப்படணும்?
என்ன இப்ப அடிச்சுட்ட, இன்னும் அரை மணி நேரம் நான் ஒரு மணி நேரம் கூட நிக்க வச்சு அடி வாங்கிக்கிறேன். ஆனா வலிக்கு தான் தேய்ச்சி விடுறதுக்குள்ள ஒரு போர்டு கேட்கறான்.
யார் அந்த பொண்ணு?
நீ என்கிட்ட சத்தியம் செய்து கொடுத்துட்ட, உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
ஆனா இன்னொரு விஷயம், அந்த கல்யாணத்துக்குள்ள நீ வரவே கூடாது.
வரக்கூடாது. வந்தா காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
ஏய்
ஏய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா
ஆ கீக்க போறாரா? அது
பெண்ணடி நீ, பெண்ணாடி, உனக்கு மனசுல கருணை என்பதே இல்லையா? என்னுடைய மகளுக்கு அடி இறந்து போன பிணத்தை பார்த்திருக்கிற என்னுடைய மகளிடத்தில் நான் எப்படி சம்மதம் வாங்குறது? இறைவா, மகளே பத்மாவதி.
அப்பா, எந்தன் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
எந்த கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். அப்பா, மலர்ந்த செந்தாமரம் புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமாவ ஆடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது?
உன்னை யாரு என்னப்பா சொன்னாங்க? ஏன்பா இப்படி மௌனமா இருக்கீங்க?
மகளே பத்மாவதி, எல்லாம் உன்னுடைய திருமணத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
அப்பா, எனக்கு திருமணமா?
ஆமாமா
அப்பா, இது சந்தோஷமான விஷயம் தானப்பா, இதுக்கா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்தது உனக்கு விருப்பம் இல்லையா? நான் காலமெல்லாம் சிற்றண்ட கொடுமையால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நான் எங்கேயாவது போய் கண்ண மேல வாழ்றது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு ஏப்பா விருப்பம் இல்ல?
மகளே பத்மாவதி, ஒரு நாட்டு மன்னனுக்கு மகளாக பிறந்து அரண்மனையிலே ஆடம்பரமாக வாழ வேண்டியவள் பஞ்சனையில் படுத்துறங்கி வெள்ளிக்கிண்ணத்தில் அமுதுண்ணி வளர வேண்டிய நீ அந்த பாவி இடத்துல ஒவ்வொரு நாளும் தினம் தினம் கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கிற.
அப்பா,
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து திருமணம் செய்யணும்னு எனது ஆசை. ஆனால் அந்த சண்டாளி சதிகாரி உனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை எப்படிப்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
எப்பேற்பட்ட மாப்பிள்ளப்பா?
மகளே பத்மாவதி, இதை எப்படி சொல்வதென்றே புரியவில்லை அம்மா.
அப்பா,
உனக்கு இறந்து போன பிணத்தை பார்த்திருக்க
அப்பா, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, அன்று சொன்னது நீ தானா? சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, சொன்னதும் நீதானா? சொல் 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 என் உயிரே. அப்பா, மாண்டுவிட்ட பிணத்துக்கு நான் மாலை சூட உங்க மன சம்மதம் தானப்பா? உங்க மன சம்மதம் தானா?
மகளே பத்மாவதி, அந்த பாவி சண்டாளி சதிகாரி என்னிடத்தில் தந்திரமாக பேசி சத்தியத்தை வாங்கிவிட்டாள் அம்மா.
அப்பா,
நான் ஒரு நாட்டு மன்னன், சத்தியத்தை காப்பாற்ற முடியாத மன்னன் நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுவார் என்று நாட்டு மக்கள் என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார்கள். என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றேன் அம்மா.
அப்பா, என்னால உனக்கு எந்த வித கஷ்டமா வராதுப்பா.
மகளே,
இந்த பாவியால உனக்கு எந்த வித கஷ்டமும் வரக்கூடாதுப்பா. நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்பா, எனக்கு அதுவே போதும். எனக்கு யாருப்பா இருக்காங்க? நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியாச்சே, நான் ஓடியா பிறந்த பாவி தானப்பா, நான் திக்கத்த பாவி தானப்பா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருப்பா இருக்காங்க அப்பா? இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே இந்த பாவிக்கு நீங்க திருமணம் செய்யறேன்னு சொல்றீங்களே, நான் ஒருவேளை அந்த சுடுகாட்டுல மாண்டுட்டேன்னா நீங்க யாருப்பா என்ன வந்து பார்க்க போறீங்க?
மகளே பத்மாவதி, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா
நீங்க யாரும் என்ன வந்து பார்க்க மாட்டீங்கப்பா. அப்பா, ஒருவேளை என் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ எனக்கு பிறந்திருந்தா நான் மாண்ட செய்தியை கேட்டதும், அம்மா பத்மாவதி என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, நான் வளர்த்த செல்வமே இந்த அண்ணனை விட்டு போய் விட்டாயா ராசாத்து அப்படின்னு எங்க அண்ணன் அழுதுகிட்டு அந்த ஊர் ஜனங்களை எல்லாம் எங்க அண்ணன் கூட்டிக்கிட்டு எனக்காக மஞ்சள் குங்குமத்தோடு பூவும் பொட்டோடும் எங்க அண்ணன் எனக்கு கோடி எடுத்துட்டு வந்து என்ன அடைக்கலம் பண்ணுவாரப்பா. நான் அதுக்கெல்லாம் விதி இல்லாதவளா நிக்கிறேனே, நான் அதுக்கெல்லாம் கதி இல்லாதவளா நிக்கிறேனப்பா. அப்பா, நீ எனக்கு செய்ய வேண்டிய பொண்ணோ பொருளோ சொத்தோ சுகமோ எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா. ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதுப்பா எதிர்பார்ப்பா? தாய் விட்டு ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் அவ போன இடத்து என்னதான் வசதியா வாழ்ந்தாலும் ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதுப்பா எதிர்பார்ப்பா? அப்பா, ஊரிலே ஒருவர் இறந்து விட்டாராம் அப்பா. கூடி நின்று ஜனங்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தாங்க. அதில் ஒரு பெண்ணு கேட்டா, பொழுது சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இந்த பிணத்தை எடுக்கவில்லை என்று ஒரு பெண் கேட்டாளப்பா. அதற்கு இன்னொரு பெண்ணு சொன்னா, இந்த பிணத்தை ஏன் இன்னும் எடுக்கவில்லை தெரியுமா? இந்த பிணத்துக்கு இன்னும் தாய் விட்டு கோடி வரவில்லை, அதனால் தான் இந்த பிணம் இன்னும் காத்து கொண்டிருக்குது என்று சொன்னார்கள் அப்பா. அதுபோல என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்க தந்தையே,
மகளே பத்மாவதி.
என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்கப்பா. அப்பா, இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும் போது
மகளே, உயிரோடு இருக்கும்போது
எனக்கு நீங்க பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்கப்பா.
மகளே,
எனக்கு பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்க.
மகளே பத்மாவதி, என்னம்மா வார்த்தை சொன்ன? இந்த பாவியை பார்த்து இப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு உயிரோடு இருக்கும் பொழுது எனக்கு பிறந்த விட்டு கோடி போட்டுன்னு சொல்லிட்டு இந்த பாவி இறந்த உடனே தன்னுடைய செய்தியை கேட்ட பிறகு நம்முடைய தெருமுனையிலே வந்து மார் மீதும் தலை மீதும் அடித்து எழுதி கொண்டு வந்து பார்ப்பவர்களெல்லாம் கலங்க வைப்பார். என்னை நல்ல முறையில எடுத்து தகனம் செய்வாய் என்று பார்த்தால் எனக்கு கோடி போடுன்னு சொல்றேன். எதற்கு எனக்கு மகளாக பிறக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக பிறந்து என்னம்மா சந்தோஷத்தை கண்ட நீ அந்த பாவியால ஒவ்வொரு நாளும் தின தினம் செத்துக்கிட்டு இருக்கிற. அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டியே, கருவிலே சிதைந்திருக்க கூடாதா மகளே?
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை மகளே, உள்ளம் இல்லை மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு
அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு
உள்ளம் இல்லை மகளே, உள்ளம் இல்லை மகளே.
உள்ளமில்லை மகளே.